வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது Armstrong கொலை வழக்கு வந்து நிறைய பேரை பிடிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், 24 பேர் ஏற்கனவே ரவுடி ராகேந்திரன், அப்புறம் சாம்போ செந்தில்னு ஒருத்தர் தாய்லாந்து தப்பிச்சு போயிட்டாருன்னு பலவிதமான செய்திகள். இப்போ கொஞ்ச நாளாக அடங்கி இருந்த போது இப்போது வந்த முக்கிய செய்தி, அதாவது இயக்குனர் Nelson அவர்கள் மனைவி, குறிப்பாக Nelson அவருடைய மனைவி மோனிஷா அவர்கள் வந்து தப்பி ஓடிய ரவுடி இந்த கிருஷ்ணன், மொட்டை கிருஷ்ணன் அப்படிங்கிறவர்கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னு வந்த தகவலின் அடிப்படையில் அவரை விசாரிக்க போகிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவர் அளிக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் நெல்சனையும் விசாரிக்கலாம் அப்படின்ற அந்த தகவலை இன்றைக்கி திரையுலகத்தில், ஏன்னா இன்றைக்கி சினிமானா மக்கள்கிட்ட ஈஸியாக போய் சேரும். மற்றவங்களை பற்றிலாம் பேசுகிறத விட இப்போ இதையே நம்ம ஏன் பேசுகிறோம்? என்னங்க, சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் போய் இந்த Armstrong கிற விஷயத்தில் நிறைய கொந்தளிக்கும் போது அவர்கள் துறையில் இருக்கக்கூடிய ஒருவருடைய மனைவி வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர், ரவுடி இவங்ககிட்டலாம் பேசியிருக்காங்க, தொலைபேசி உரையாடல் இருக்குது. ஏன்னா காரணம் இல்லாமல் இன்றைக்கி போலீஸ் சொல்லாது. அப்போ என்ன, ஏன்னா வேறு விஷயத்துக்காக கூட பேசியிருக்கலாம். இப்போ என்ன செய்தி வரும்? இல்லை இல்லை அவருக்கு வந்து அவர் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபட்டிருக்காருன்னு தெரியாமல் பேசினாரா, இல்லை தெரிஞ்சு பேசினாரா, இல்லை அவர் தங்கறதுக்கு அடைக்கலம் கொடுத்தாரா, இவ்வளவு கோணத்தில் விசாரிக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி Nelson அவர்கள்ட்டையும் உங்கள் மனைவி மோனிஷா அவர்களுடைய விஷயங்கிறனால இன்னும் பரபரப்புக்குள்ளாக இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இந்த Armstrong வழக்கில் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படி இப்படின்னு நிறைய இது வந்து பேசி நிறைய அழுத்தாச்சு. அதனால தான் இதை பற்றி நம்ம பேசாமல் விட்டோம். நம்ம அரசியலை பற்றி பேசுவோம், இது என்ன ரொம்ப பெருசாக விஷயம் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினர் கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நிறைய பேரை பண்ணுறாங்க பாருங்கள், பிஜேபி, திமுக, கிமுக எல்லா கட்சியிலிருந்தும் வழக்கறிஞர், கிழக்கறிஞர், உள்ள இருக்க ரவுடியிலேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் மக்களுக்கு எழக்கூடிய சந்தேகம் என்னங்க, ஒருவரை கார்னர் பண்ண இவ்வளோ பேர் நெட்வொர்க்குன்னா அப்போ யார் அவர்? இப்போ நம்ம சென்னையை தாண்டினா Armstrong யாருன்னு மக்களுக்கு தெரியாது. வெளியூரில் கேட்டிங்கன்னா என்னங்க Armstrong நாங்கள் அவ்வளோ பெரிய ஆளாங்க, நம்ம ஒன்றும் புரியல, அவரை கார்னர் பண்ண ஏன் இவ்வளவு? அப்படி ஒன்றும் பகுஜன் சமாஜ் கட்சி பெரிய கட்சி இல்லையே தமிழ்நாட்டில், அப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற கேள்வி இயற்கையிலே எழும் இல்லை. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பொலிட்டிக்கலுக்காக இதை என்னென்ன பேசலாம். நம்மை பொறுத்தவரை ஒரு விஷயம்தான், குற்றவாளிகள் சீக்கிரம் முடிக்கணும், அது யாராக இருந்தாலும். பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக, அவர் Armstrong வந்து எவ்வளோ மோசமான ஆளுன்னு சொல்கிறாங்க, நல்லவங்க யாராக இருந்தாலும் ஒரு உயிர் போயிருக்குது, உயிர் உயிர் தான், யாராக இருந்தாலும் இருக்கட்டும். அது இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மறந்தவரை பற்றி நம்ம வந்து தப்பாக பேசுகிறது தப்பு, அவருடைய உயர்ந்த குணத்தை மட்டும் பேசுவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு திரையுலகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் உள்ளே வராங்கங்கும் போது அப்போ வந்து ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கோலிவுட்டில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு, மாஃபியாக்களோடலாம் தொடர்பில் இருக்காங்க, தாவூத் இப்ராஹிம் அங்கேருந்து ஆட்டி வைக்கிறாரு. இன்றைக்கும் கூட பணம் படைத்தவர்கள் அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய நெட்வொர்க். நம்ம தொடர்ந்து சொன்னோம், பணம் படைத்தவர்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய நெட்வொர்க். அவங்க நிறைய பேர்கிட்ட பழகுவாங்க.
இப்போ கூட அவங்க மனைவியும் அவங்களும் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போனது. ஏன்னா பெரிய மற்ற இயக்குநர்கள் யாரும் நமக்கு போன மாதிரி தெரியல. இவங்களோட நெட்வொர்க் கொஞ்சம் பெருசு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா Nelson அவங்க மனைவி ரெண்டு பேரையும் விசாரிக்கிறது, அதுவும் அந்த ரவுடி அவர்களுடைய தொலைபேசி எண்ணில் இவங்க அடிக்கடி பேசியிருக்காருங்கும் போது சந்தேகம் வலுக்கும். இதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம பொறுத்தவரை ஒரு விஷயம் தான், திரையுலகத்தில் இருந்தாலும் யாராக இருந்தாலும் என்ன ஒரு பரபரப்பு இந்த விஷயம். ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல இல்லை. டக்குன்னு என்னங்க இவங்களை விசாரிக்கிறாங்க, இவங்க எதுக்குங்க அவங்ககிட்ட பேசுகிறாங்க? இப்போ எப்படி விஷயம் வருதுன்னா, இவங்க எதுக்கு அவங்ககிட்ட பேசுவாங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவர்கள் ரவுடி லிஸ்ட்டில் இருக்காங்க, அவங்க கிட்ட ஏன் இவங்க பேசுகிறாங்க? அது எதுவாக பேசினாலும் தப்பு தப்பு தானேங்க. இந்த மாதிரி ஆளுங்களோட ஏங்க பழக்க வைக்கிறாங்க? இந்த மாதிரி ஆளுங்களோட பழக்க வச்சா என்றைக்குமே சிக்கலுங்க. நாளைக்கு ஒரு வழக்குன்னு வரும்போது கூப்பிட்டு விசாரிப்பாங்க, எதனால் பேசுனீங்கன்னாலும் தெரியணும். இல்லைன்னா இன்னொருத்தர் இன்னொரு கோரம் சொல்கிறாங்க. அப்படி இல்லைங்க, அந்த மொட்டை கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒருத்தர் பேசியிருக்காருல்ல, அவருடைய வழக்கறிஞரும் இவங்களுடைய வழக்கறிஞர் ஒருவர். அதனால் அவங்க கேஸுக்காக வந்து இவர் நம்ம வழக்கறிஞர்கிட்ட பேசும்போது அவர் மூலியமாக இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்கலாம். ஏன்னா லேண்டு கீண்டு நிறைய விஷயம் இருக்குது, வாங்கி கொள்ள யார் நல்லவர் யார் கெட்டவர்னு என்னங்க தெரியும், அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அப்படி சொல்கிறவங்களும் உண்டு. எது எப்படி இருந்தாலும் இது வந்து இப்போ பூதாகரமான பிரச்சனை ஆகிடுச்சு. நம்ம வந்து உடனே உடனே செய்திகள் கொடுக்கறதுனால இதை கொடுக்க வேண்டியது நம்ம கடமை நினச்சோம், அதனால் கொடுக்குறோம். நம்மை பொறுத்தவரை Armstrong விஷயத்தில் சீக்கிரம் உண்மை கண்டறியப்படும். இப்போ Nelson அவங்க மனைவியிடம் மோனிஷாட்ட விசாரணை பண்ணிவிட்டு அவர் கொடுக்குற தகவலின் பிரகாரம் Nelson விசாரிக்கிறாங்க. வேறு நடிகர்கள் யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்களா, இதில் நடிகைகள் சம்மந்தப்பட்டிருக்காங்களா, ஏதாவது ஹோட்டலில் தங்கி இவங்க ஏதாவது வந்து பேசுனாங்களா, இப்படி பலவிதமான தகவல் உலாவிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.